இந்த வாட்டி நாம இந்த 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத பலன்கள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குரு மிதுன ராசியில இருக்காங்க, கேது சிம்ம ராசியில இருக்காரு, மகர ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்கள் இணைந்து இருக்காங்க. கும்ப ராசியில ராகு இருக்காரு, மீன ராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் 4ஆம் தேதி மகரத்தை விட்டுட்டு புத பகவான் கும்ப ராசிக்கு போவாரு. அங்க ராகு உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் 6ஆம் தேதி சுக்கிரன் மகர ராசியை விட்டுட்டு கும்பராசிக்கு போயிட்டு அங்க புதன் மற்றும் ராகுவுடன் இணைந்து இருப்பாரு. அப்புறமா இந்த மாதம் 16ஆம் தேதி சூரிய பகவான் மகரத்தை விட்டுட்டு கும்பத்துக்கு செல்லிட்டு அங்க ராகு, புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து இருப்பாரு. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ இந்த பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மீன ராசிக்காரங்களுக்கு முதல்ல சொல்லணும்னா பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். 12ஆம் வீட்டுல சுக்கிரன் புதன் சேர்க்கை. சுக்கிரன் புதன் சேர்க்கை பாசிட்டிவ் பிளானட்ஸ் 12ஆம் வீட்டுக்கு போச்சு. 12ஆம் வீடுன்னு சொன்னாலே லாசஸ், எக்ஸ்பென்சஸ், வியஸ்தானம் தாங்க. அதுல என்ன பெனிஃபிட் நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ரொம்ப நாளா வந்து ராகு 12ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. சோ 12ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற ராகு வந்து தூக்கம் கெடுத்து விடுவாரு, இப்போ சுத்தமா தூங்க விட மாட்டாரு. சில வாட்டி வந்து தூக்கத்துல ஏதாச்சும் ஒரு கெட்ட கனவுகள் வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை அமைச்சிட்டு இருப்பாரு. ஆனா சுக்கிரன் சுபகிரகம் 12ஆம் வீட்டுக்கு வரும்போது வந்து தூக்கம் நல்லா போவாங்க. சுக்கிரன் புதன் ரெண்டு பேரும் வந்து 12ஆம் இது வந்து கொஞ்சம் நிம்மதியா தூங்குறதுக்கான ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்ம நிம்மதியா தூங்கிட்டு இருக்கோம்னாலே நமக்கு வந்து பிரச்சனைன்றது குறைஞ்சுதுன்னு தானே அர்த்தம். அப்படியே ரெண்டாவது பிளஸ் பாயிண்ட், ரெண்டாம் வீட்டு ஃபினான்ஸ் ஹவுஸ் லார்டான செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுல உச்சகட்டமா இருக்காருங்க. இப்போ ரெண்டாம் வீடுன்னா ஃபினான்ஸ், 11ஆம் வீடுன்னா ப்ராஃபிட்ஸ். ஃபினான்ஸ் லார்டு வந்து ப்ராஃபிட்ஸ் ஹவுஸ்ல இருக்காரு, உச்சகட்டத்துல வேற இருக்காரு. This is very best wealth forming yoga. இந்த ஒரு மாசத்திலே பயங்கரமா வெல்த் சம்பாதிச்சிடுவீங்க, கடன் எல்லாம் அடிச்சுட்டு வந்து கோடிக்கணக்குல சம்பாதிச்சிடுவீங்கன்னு சொல்ல வரல. இந்த ஒரு மாசத்துல என்னன்னா உங்களுக்கு பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபார் சப்போஸ் இப்போ வரைக்கும் நீங்க 10 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, 12 ரூபாய் செலவாகுது. இப்ப என்னன்னா காசு கையில நிக்கும். 10 ரூபாயில 7 ரூபாய் தான் செலவாகும், 3 ரூபாய் வந்து கையில வச்சுப்பீங்க. ஒரு அளவுக்கு வந்து அந்த நிம்மதி வரும், ஓகே பேங்க்ல வந்து காசு மிச்சம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப வரைக்கும் 1 ரூபாய் கூட லாபம் பார்க்கவே இல்லை, பட் ஒரே அடியா 10 ரூபாய் லாபம் பார்ப்பீங்க. அந்த மாதிரியான டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க இது உங்களுக்கு. அப்படியே உங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டதிபதியான சூரியன் வந்து 11ஆம் வீட்டுல இருக்காங்க. 6ஆம் வீட்டு ப்ராப்ளம்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ப்ராப்ளம்ஸ் மூலமா கெயின்ஸ் வரும். ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு இடத்துல கேஸ் போட்டிருக்கீங்க, உங்க கம்பெனி லோகோ வந்து இன்னொருத்தங்க காப்பி பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு கேஸ் ஜெயிச்சிடுவீங்க. அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு நஷ்டப்பரிகாரம்ன்றது கொடுக்கும். ஸோ அந்த காசு வந்து அப்படி வரும். அப்படியே ஃபார் சப்போஸ் நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க. 6ஆம் வீடு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் ஹவுஸ், நிறைய பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்றதுனால உங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூஸ் மூலமா பணம் வருது. ஓகே, அப்படியே 6ஆம் வீடுன்னா ப்ராப்ளம்ஸ், ஆர்குமெண்ட்ஸும், சண்டைகள், அப்படியே வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ், இந்த லீகல் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் 11ஆம் வீட்டுக்கு போயிருக்குது. ஸோ 11ஆம் வீடு யாரோட ஹவுஸ்? நமக்கு இந்த ஹை எல்டர் சிப்ளிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அப்படியே வந்து இந்த இவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், எல்டர் சிப்ளிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், நம்மளோட மூத்த சகோதரர்களும் சகோதரிகளுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், நண்பர்களுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். எப்போ இருந்தாலும் 6ஆம் வீட்டு சண்டைகளுக்கு அதிபதி போய் நண்பர்கள் வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. நண்பர்களு கூட கருத்து வேறுபாடு வரும். அப்படியே வந்து மூத்த சகோதரர்களும் சகோதரிகளு கூட கருத்து வேறுபாடு வரும். நமக்கு எதுக்கு இது கட்டாயமா நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எதுக்குன்னா சூரியன் வந்து வெறும் சூரியனா அங்க உட்காரு இருந்துக்கவே இல்லை, செவ்வாயோட சேர்க்கையில வேற இருக்காரு. சோ செவ்வாய் என்ன ஃபீரி பிளானட், ஒரு ஃபயரி பிளானட் செவ்வாய். செவ்வாய் எது வந்தாலும் சரி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு செவ்வாயன்னு சொன்னாலே வந்து ஃபைட்டிங் பிளானட். செவ்வாய் அடங்க மாட்டாரு, சண்டை போடுவாரு, சண்டை போடுற பிளானட். சண்டை போடுற பிளானட் கூட 6ஆம் வீட்டதிபதி சேர்க்கை 11ல. சோ கட்டாயமா வந்து எய்தர் உங்களுக்கு என்னன்னா உங்க சோஷியல் சர்க்கிள் அப்படின்னா நீங்க வேலை செய்யற இடத்துல கொலீக்ஸ் கூடயோ இல்ல நண்பர்கள் கூடயோ இல்லாட்டி மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் கூடயோ இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேருக்கு 6ஆம் வீட்டதிபதி 11ல இருக்கிறதுனால சில பேருக்கு வந்து கொஞ்சம் டைவர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து செவ்வாய் 2ஆம் வீட்டதிபதியாகி 11ல இருக்கிறதுனால பினான்சியல்லி கெயின்ஸ்ன்றது கொடுக்குறாரு. ஆனா 2ஆம் வீட்டதிபதி செவ்வாய் 6ஆம் வீட்டதிபதி கூட சேர்ந்து இருக்காங்க. குடும்பத்துல சண்டைகள் உருவாக்கி விடுவாரு. பினான்ஸ் நல்லா இருக்குது, கெயின்ஸ் நல்லா இருக்குது, ஆனா குடும்பம் 2ஆம் வீடுன்னா குடும்பம், குடும்பத்துல வந்து பிரச்சனைன்றது உருவாக்கி விடுவாரு செவ்வாய்ங்க. அப்படியே 9ஆம் வீட்டு அதிபதி ஆனா செவ்வாய் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி கூட சேர்ந்து இருக்காங்க. அப்பா கூட ஃபாதர் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்புண்டு, இல்லாட்டி ஃபாதருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே 9ஆம் வீட்டதிபதியான செவ்வாய் 11ஆம் வீட்டுல உச்சகட்டமா வேற இருக்காரு. இப்போ 9ஆம் வீட்டு அண்ணா நமக்கு மேல் படிப்புக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அப்படியே அப்பாக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். 11ஆம் வீடு கெயின்ஸ், ப்ராஃபிட்ஸ், லாபங்கள். ஸோ ஒண்ணு இப்போ வரைக்கும் நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பிஜியோ பிஹெச்டியோ பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி வேலை, உங்களுக்கு ஏத்த மாதிரியான சம்பளம்ன்றது இந்த டைம் பீரியட்ல கிடைச்சிரும். மேல் படிப்பு மூலமா அதிகமா லாபம் சம்பாதிக்கிறது. அப்படியே ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கிளைண்ட் வந்து எங்கேயோ வடநாட்டுல இருக்காங்க, அங்க வரைக்கும் போய் நம்ம கிளைண்ட்டுக்கு வந்து சொல்லிட்டு வரணும். தாராளமா சொல்லிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ், தூர பயணங்கள் மூலமா அதிக லாபம்ன்றது இருக்குது. அப்படியே அப்பா மூலமா அதிக லாபம் இருக்குது. அப்படியே வந்து இந்த சேரிட்டி பண்றது மூலமா அதிக லாபம் இருக்குது. சில வாட்டி நம்ம எப்பவோ செஞ்ச ஒரு புண்ணியம் வந்து திரும்பி நம்மளை காப்பாத்தோன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஃபார் சப்போஸ் உங்களுக்கு இங்க 10 ரூபாய் தேவைப்படுதுங்க, 1 ரூபாய் இருக்குது, என்னோட இந்த 1 ரூபாய் இருக்குது, இது வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், சரி கடவுளுக்கு எப்படியும் 9 ரூபாய் அடுக்க முடியாம சத்திட்டு இருக்கேன் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த 1 ரூபாய் போய் ஏதாச்சும் ஒரு சேரிட்டியில போடுவீங்க நீங்க அந்த ட்ரஸ்ட்ல. ஆட்டோமேட்டிக்கா அந்த சேரிட்டி ட்ரஸ்ட்ல யாராச்சும் ஒருத்தங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு பிக் ஷாட் இருப்பாங்க. அந்த பிக் ஷாட்டுக்கு உங்களுக்கு அறிமுகமாகும். அதுக்கப்புறம் வந்து நீங்க உங்களுக்கு என்னமோ ஒரு ப்ராஜெக்ட் அவர் கொடுப்பாரு, அந்த தொழில் அந்த 10 ரூபாய் உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் மூலமா வரும். ஸோ இப்போ இங்க என்ன நடந்துருச்சு, அந்த பிக் ஷாட் மூலமா உங்களுக்கு பணம் வந்துருச்சான்னா இல்ல, நீங்க கொடுத்த இந்த சேரிட்டி இருக்குது இல்லையா, அந்த சேரிட்டி மூலமா அந்த 10 ரூபாய் வந்துருச்சு இல்லையா. சோ அப்படியே நீங்க வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் தானம் பண்ணா தானம் மூலமா உங்களுக்கு லாபங்கள் அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மீன ராசிக்காரங்களுக்கு. அப்படியே மீன ராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு 3ஆம் வீட்டதிபதி சுக்கிரன் எங்க உட்கார்ந்து இருக்காரு? 12ஆம் வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்காரு. 12ஆம் வீடு ஃபாரின் லேண்ட்ஸ், 3ஆம் வீடு வந்து தைரியத்துக்கு சம்பந்தப்பட்ட இடம். அப்படியே இந்த இளைய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் சம்பந்தப்பட்ட இடம். சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இளைய சகோதரர்களோ சகோதரிகளோ இருந்தா அவங்க வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே தைரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அதிபதி 12ஆம் வீடான லாசஸ் ஹவுஸுக்கு போறாரு. கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல எவ்வளவு நீங்க நல்லா சம்பாதிச்சாலுமே சரி, கொஞ்சம் பயந்தாங்கோழித்தனமா கோலத்தனமா இருக்கிறது, கொஞ்சம் என்னன்னா பயம் பயமா இருக்கிறது. இது ஏன்னா ராகுவோட சேர்க்கை, 3ஆம் வீட்டதிபதி கூட ராகுவோட சேர்க்கை இருக்கிறதுனால அனாவசியமான பயங்களை உயர்த்தி விடுவாரு ராகு. சோ அனாவசியமா பயப்படுறது எல்லாமே நல்லாதான் இருக்கும். ஆனா என்னமோ உள்ளுக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு பயம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மீன ராசிக்காரங்களுக்கு 7ஆம் வீடு புதனோட வீடான கன்னி ராசி. சோ புதன் எங்க உட்கார்ந்திருக்காரு? போய் 12ஆம் வீட்டுல உட்கார்ந்திருக்காரு, ராகுவுடன் இணைந்து இருக்காங்க. சில பேருக்கு வந்து உங்களோட லைஃப் பார்ட்னர் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஃபார் சப்போஸ் ஃபீமேல்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல ஹஸ்பண்டுக்கு வந்து உங்க ஜாதகத்து மூலமா வெளிநாட்டுல வேலைன்றது கிடைப்பதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்க ஜாதகத்து மூலமா ஹஸ்பண்ட்ஸ்க்கு வந்து வெளிநாட்டுல வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்கும். இல்ல மேல்ஸுக்கு ஆயிருந்தா வந்து கொஞ்சம் இது பிரச்சனைன்னு சொல்லும். ஏன்னா 7ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து 6ஆம் வீட்டதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து 12ஆம் வீட்டுக்கு போயிருக்காங்க. சோ மேல்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து கொஞ்சம் சுக்கிரன் சொன்னாலே லைஃப் பார்ட்னர், பெண்ணு, மனைவி வந்து சுக்கிரன் கீழே வரும் அது. சோ சுக்கிரனோட சேர்ந்து 12ஆம் வீட்டுல போறதுனால மேரிட்டல் லைஃப்ல நிறைய பிரச்சனைன்றது மேல்ஸ் ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் மனைவியை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சில நாட்கள். சோ கொஞ்சம் சண்டை போடுறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது இந்த மீன ராசிக்காரங்களுக்கான இந்த மாதத்துக்கான பலன். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மேரிட்டல் லைஃப்ல இருக்கிற பிரச்சனை போக்குறதுக்கு வந்து நீங்க டெய்லி விளக்கேத்து வச்சுட்டு சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்ல மேரிட்டல் லைஃப் அமையும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Share பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.